ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னது அமமுகவா? அமமுகலாம் ஒரு கட்சியா? அதை பற்றிலாம் என்கிட்ட வந்து கேள்வி கேட்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி edappadi palanisamy வந்து ஒரு காட்டமான பதிலை ttv dhinakaranுக்கு வந்து கொடுத்துருக்காரு. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, ttv dhinakaran வந்து சமீபத்தில் அதிமுக பற்றி, edappadi palanisamy பற்றி அவர் கொடுத்த ஒரு அவர் கொடுத்த சில பேட்டிகள் தான் இதற்கெல்லாம் வந்து காரணமாக வந்து பார்க்கப்படுது. ttv dhinakaran வந்து என்ன சொல்லியிருப்பாருன்னா, இப்போ அதிமுக வந்து தேர்தல் பரப்புரையில் edappadi palanisamy வந்து ஈடுபட்டு இருக்கிறப்ப டக்குன்னு அங்கங்கே பார்த்தீங்கன்னா tvk கொடியை வந்து பறக்க விடுறாங்க. அப்போ இது வந்து அதிமுக காரங்களே வேணும்னே இந்த மாதிரி வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை ttv dhinakaran வந்து முன் வச்சிருக்காரு. அதே மாதிரி edappadi palanisamy எதிர்க்கணும் அப்படின்னா திமுக கூட போய் கூட்டணி சேரக்கூட வாய்ப்பு இருக்குன்னு வந்து சொல்லப்படுது. ஏன்னா இப்போ சமீபத்தில் கரூர் சம்பவத்தில் நம்ம ஸ்டாலினையும் திமுக அரசையும் ttv dhinakaran வந்து பாராட்டி பேசியிருந்தார். edappadi palanisamy வந்து பதவி வெறியில் வந்து இருக்காரு, அதற்காக தான் வந்து இந்த மாதிரி விஷயங்களை கூட வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி தினகரன் வந்து கடுமையான குற்றச்சாட்டை வந்து முன் வச்சார். இப்போ அதற்கு தான் வந்து edappadi palanisamy வந்து ரிப்ளை வந்து கொடுத்துருக்காரு. அதாவது அதிமுக ரெண்டு கோடி தொண்டர்கள் இருக்கக்கூடிய ஒரு இயக்கம், அதுக்கு தகுந்த மாதிரி ஊடகங்கள் வந்து கேள்வி எழுப்பணும் அப்படின்னும் வேணும்னே வந்து திட்டமிட்டு தவறான விமர்சனத்தை வந்து இவர் வந்து வச்சிட்டு இருக்காரு ttv dhinakaran அப்படிங்கிற மாதிரி edappadi palanisamy வந்து சொல்லியிருக்காரு. எடப்பாடி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெரிய சோரகை சென்றாய பெருமாள் கோயிலில் வந்து தேர்தல் பரப்புரை வாகனங்களுக்கு வந்து சிறப்பு பூஜை வந்து edappadi palanisamy தலைமையில் வந்து பண்ணாங்க. அப்போ அது முடிஞ்ச பிறகு தான் வந்து செய்தியாளர்களை சந்தித்து edappadi palanisamy வந்து பேசினார். அப்போ வந்து என்னுடைய அதிமுக தேர்தல் பிரச்சார பரப்புரைக்கு செல்ற செல்லக்கூடிய இடத்துல எல்லாமே தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் வந்து விருப்பப்பட்டு அவங்களா வந்து வரவேற்பு வந்து கொடுக்குறாங்க. நாங்களும் அவங்கக்கிட்ட சொல்லிட்டோம், உங்கள் தலைமை என்ன சொல்கிறாங்களோ அதை வந்து கேளுங்க, தலைமை கிட்ட அனுமதி வாங்கிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி நாங்கள் சொல்லிட்டோம். ஆனால் அவங்களாம் ஆர்வத்தோடு வந்து கூட்டத்தில் வந்து கலந்துக்கிறாங்க. ஆனால் வந்து வேணும்னே பார்த்தீங்கன்னா திட்டமிட்டு எதிர்கட்சியை சேர்ந்தவங்களாம் இதை வந்து விமர்சனம் பண்ணுறாங்க, அவங்களால வந்து பொறுத்துக்க முடியலை. அதிமுக வந்து எப்போ பாஜகவோட கூட்டணி வச்சதோ அப்பையிலேருந்தே பார்த்தீங்கன்னா எங்களை பற்றி விமர்சனம் பண்ணிட்டு வராங்க. அதிமுக யாரோட கூட்டணி வச்சு அவங்களுக்கு என்ன கஷ்டம்? திமுக தலைமையில் வந்து காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட்டு இந்த மாதிரி பல கட்சிகள் வந்து கூட்டணியில் இருக்காங்க. அந்த கூட்டணி கட்சிகளோட தலைவர்களுக்கெல்லாம் அதிமுக பற்றி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குது அப்படிங்கிற மாதிரி edappadi palanisamy வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு. அதே மாதிரி அந்த சமயத்தில் தான் வந்து ttv dhinakaran பற்றியும் அவர் வந்து edappadi palanisamy மேலே வச்சிருக்கக்கூடிய குற்றச்சாட்டை பற்றியும் வந்து கேள்வி எழுப்பியிருப்பாங்க. அதற்கு edappadi palanisamy என்ன சொன்னார்னா, ttv dhinakaran அவருடைய கட்சியெல்லாம் ஒரு கட்சியா, அதை பற்றிலாம் நீங்கள் வந்து கேட்கலாமா? அதிமுக வந்து ரெண்டரை கோடி தொண்டர்கள் இருக்கக்கூடிய ஒரு கட்சி, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து கேள்வி கேளுங்க. தினகரன் வந்து வேணும்னே வந்து தேவையில்லாத விமர்சனத்தை வந்து பரப்பிட்டு வராரு, யாராச்சும் அவரை வந்து ஆதரிப்பாங்க அப்படின்னு அவர் வந்து நினச்சாரு. ஆனால் யாருமே வந்து அவர் அவரை வந்து ஆதரிக்கலை. அதனால தான் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் அவர் வந்து கக்கிட்டு வராரு. தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு தான் வந்து கூட்டணி பற்றிலாம் வந்து தெரிய வரும். அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே எப்போதுமே சுதந்திரமாக வந்து செயல்படும். ஆனால் திமுக இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து சுதந்திரமே இல்லாமல் அவங்க வந்து செயல்பட்டுட்டு இருக்காங்க. அதேமாதிரி காங்கிரஸ் வந்து இப்போ வந்து குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. காங்கிரஸ் கட்சி வந்து அடுத்த வருஷம் நடக்க போகிற சட்டமன்ற தேர்தலில் அதிக இடங்கள் வந்து வேணும், ஆட்சியில் வந்து பங்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கைகள் வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதெல்லாம் பத்திரிகை செய்திகளில் வந்துட்டு தான் வந்திருக்கு. திமுக தலைமையில் இப்போவே வந்து விரிசல் வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ தொடர்ந்து இந்த விரிசல் வந்து மேலும் அதிகமாவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால் வந்து அதிமுக தலைமையில் நாங்கள் வந்து ஒரு பலமான கூட்டணியை வந்து உருவாக்குவோம் அப்படிங்கிற மாதிரி edappadi palanisamy வந்து பேசியிருக்காரு. நன்றி.